இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான வந்து ஹேர் ஆயில் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயில் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். சரி, அப்படியே அதை வீடியோவாக போட்டால் சில பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ், ஒரு ஹாஃப் லிட்டர் தான் யூஸ் பண்ணேன் ஃபஸ்ட்டு. அதில் வந்து நல்லா பேபி ஹேர்லாம் வளர ஆரம்பிச்சது, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்காக வாங்க என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, நான் வந்து இங்கே கடுகு எண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஹாஃப் லிட்டர் யூஸ் பண்ணது, ரிமைனிங் ஹாஃப் லிட்டர் வந்து நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன், அதுக்காக எடுத்திருக்கேன். கடுகு எண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு அரை லிட்டர் வந்து நார்மல் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது இங்கே ஒரு 100 ml வந்து விளக்கெண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வெந்தயம் வந்து ஒரு 20 to 25 gram, கருஞ்சீரகம் ஒரு 25 கிராம். அடுத்தது இது வந்து ஆளி விதை சொல்லுவோம் இல்லையா, ஃப்ளாக்ஸீட், அது ஒரு 25 கிராம் எடுத்திருக்கேன். இங்கே வந்து ஒரு 6-7 ஆம்லா வந்து எடுத்து ஒரு கப் அளவுக்கு நல்லா வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்ககிட்ட நான் அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நெல்லிக்காய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் இந்த கருஞ்சீரகம், வெந்தயம், ஃப்ளாக்ஸீடையும் அரைச்சிருக்கு. இங்கே வந்து கருவேப்பிலை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எண்ணெய் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பெரிய பாத்திரத்தை வந்து எடுத்திருக்கேன். என்னடா இவ்வளோ பெரிய பாத்திரமாக இருக்குன்னு யோசிக்காதீங்க. ஏன் காரணம் வந்து இது வந்து பொங்கும் நிறையா, அதனால தான் வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிட்டோன்னா பொங்காமல் வெளியில் வராமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், கடுகு எண்ணெய் வந்து நான் ஊற்றிட்டேன். அதுலேயே வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் வந்து அந்த செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். கடுகு எண்ணெய் வந்து ரொம்பவே ஹீட்டு, பட் முடி வந்து நல்லா வளரும் அப்படின்னு நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணி பார்க்கலாம் நான் ட்ரை பண்ணேன், நல்லாவே இருந்துச்சு ரிசல்ட்டு. ஸோ அதுக்காக தான் வந்து நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். இதில் பாருங்கள், இப்போ விளக்கெண்ணையும் வந்து ஊற்றிக்கலாம். கடுகு எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டுங்கிறதுனால நம்ம அதை தனியாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. எப்போவுமே தேங்காய் எண்ணெயோட சேர்த்து தான் யூஸ் பண்ணணும். ஸோ ஈக்குவல் குவான்டிட்டி வந்து யூஸ் பண்ணாலும் சரி, இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நீங்கள் கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அரை லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்காவது தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணணும். காரணம் கடுகு எண்ணெய் வந்து ரொம்ப வந்து ஹீட்டு அப்படிங்கிறதுனால தான். அடுத்தது விளக்கெண்ணெய் எல்லாருக்குமே தெரியும். விளக்கெண்ணெய் வந்து குளிர்ச்சி, நல்லா வந்து முடி வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும், முடி வந்து நல்லா கருப்பாகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். தென் அது மட்டும் இல்லாமல் நம்ம விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் அந்த கடுகு எண்ணெயோட ஹீட்டை வந்து இது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் விளக்கெண்ணையும் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து எண்ணெய் லைட்டாக சூடானதும் நம்ம வந்து அரைச்சி வச்ச எல்லாத்தையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா பொங்கும், அதனால் பார்த்து சிம்மில் வச்சே வந்து நல்லா கலரணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து லைட்டாக பொங்க வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு பொங்குது அப்படின்னு. இந்த பொங்குறது எல்லாமே நல்லா அடங்கி வர வரைக்கும் நம்ம நல்லா சிம்மில் வச்சே வந்து நல்லா கொதிக்க விடணும் ஆயிலு. அதனோட எசன்ஸ் நம்ம அரைச்சி போட்ட எல்லாத்தோட எசன்ஸும் வந்து நல்லா அந்த ஆயிலில் வந்து இறங்கணும். அதனால் அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 45 மினிட்ஸ் பக்கம் எனக்கு ஆச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லாவே வந்து நல்லா கொதிக்கணும். சிம்மில் வச்சே கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு பொங்கல் வந்து அடங்கிடுச்சு. இப்போ நம்ம கலருனாலும் பொங்கும், ஆனால் அந்தளவுக்கு ஃபஸ்ட்டில் இருந்த அளவுக்கு இருக்காது. சும்மா லைட்டாக வந்து மேலே ஏறும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கலரி விடுறேன் பாருங்கள். முன்ன இருந்த பொங்குற அளவுக்கு இப்போ வந்து பொங்கலை. ஸோ பட் நமக்கு இன்னமுமே வந்து இதெல்லாம் நல்லா அடங்கணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். எண்ணெய் நம்ம எந்த அளவுக்கு கொதிக்கிற விடுமோ அந்த அளவுக்கு நல்லா கெடாமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், முன்ன இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் நல்லாவே கொதிச்சு வருது பாருங்கள். பொங்கிறது வந்து கம்மியாக இருக்குது. இன்னமும் நமக்கு எல்லாமே ஃபுல்லாக அடங்கிடணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பு மட்டும் ரொம்ப ஸ்பீடில் வச்சிடக்கூடாது, இல்லைன்னா கருகிடும், எண்ணெய் காயாமல் போயிடும். அந்த நம்ம போட்ட அந்த நெல்லிக்காய் இதெல்லாமே கருகிடும். அதனால் வந்து எண்ணெய் எப்போவுமே அடுப்பை சிம்மில் வச்சே வேக விடுங்க. இப்போ நல்லா வந்து கொதிச்சுட்டு இருக்குது. நமக்கு எல்லா நுரையும் அடங்கணும். அடங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயோட கலரே பாருங்கள், நல்லா அதனோட எசன்ஸ் எல்லாம் நல்லாவே இறங்கியிருக்கு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நல்லா வந்து கொதிக்குது. நல்லா வந்து இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு போதும். நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஃபுல்லாக எல்லா நுரையும் அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு வர வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விடணும். இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பட் இது வந்து நல்லா ஆறணும். நல்லா ஆறுற வரைக்கும் விட்டுறணும். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதை க்ளோஸ் பண்ணி மட்டும் வச்சிடக்கூடாது. க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா அதனோட ஸ்டீம் வாட்டர் வந்து அதில் பட்டுச்சுன்னா ஆயில் வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் அப்படியே ஓப்பனில் வச்சு நீங்கள் ஓவர் நைட் அப்படியே விட்டாலும் ஓகே. இல்லை காலையில் செஞ்சீங்க அப்படின்னா நைட் வரைக்கும் வந்து அப்படியே ஃபுல்லாக அதோடையே அப்படியே நல்லா வந்து ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இப்போ வந்து நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணியுமே பாருங்கள் எப்படி கொதிக்குது என்னென்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் கொதிச்சிருக்கு. அதனால தான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு அடுப்பு. இப்போ வந்து நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக நான் வந்து இங்கே ஒரு கப் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து இங்கே சில்வர் கப் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கிளாஸ்லேயும் வந்து எடுத்துக்கலாம், எதுனாலும் ஓகே. கிளாஸ்னால் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும், இதெல்லாம் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம இப்படி ஒரு கரண்டியில் எடுத்து எடுத்து நம்ம இப்படி ஊற்றும் போது நல்லா வந்து ஃபில்டர் ஆகிடும். உங்ககிட்ட நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு. நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு அழுத்தி அழுத்தி விட்டீங்க அப்படின்னா வந்து நல்லா எண்ணெய் வந்து அந்த மேலே இருக்க எண்ணெய் எல்லாமே வந்து ஃபில்டர் ஆகி கீழே வந்துடும். இப்போ பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணிட்டேன் பாருங்கள் எப்படி இருக்குது எண்ணெய் அப்படின்னு. இந்த எண்ணெயை இப்போ ஃபுல்லாக வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த எண்ணெயை வந்து நம்ம எப்போவும் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வந்து தேய்ச்சிட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணிவிட்டு வந்து நம்ம ஒரு 2 வீக்லி ட்வைஸ் வந்து நல்லா வந்து மசாஜ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும். மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ் ஆச்சு வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டேன். அந்த வேஸ்டேஜஸ்லாம் பாருங்கள் இன்னமும் எவ்வளோ எண்ணெய் இருக்குது அப்படின்னு. ஸோ அதை வந்து நம்ம அப்படியே ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணாலும் ஓகே, பட் சில பேருக்கு அதை ஹேரில் அப்படியே அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது, பிடிக்கவும் பிடிக்காது. அதுக்காக நம்ம வந்து ஒரு மெத்தட் யூஸ் பண்ணலான்னு நான் யூஸ் பண்ணேன். பட் அது வந்து கொஞ்சம் தான் ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்காக நான் இப்போ வந்து அந்த ஒரு கொலாண்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு ஒயிட் கிளாத்தை வந்து வச்சு அதில் வந்து நான் அதை போட்டு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணி ஒரு பெரிய ஒரு வெயிட்டை வந்து அடியில் அந்த கப்பை வச்சுட்டு ஒரு வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதை வந்து அது மேலே அப்படியே நம்ம வந்து வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணியை வந்து வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு வெயிட்டை வந்து நம்ம பன்னீர் செய்வோம் இல்லையா, பன்னீர் செய்யறதுக்கு பன்னீர் எப்படி வடிகட்டுவோமோ அதே மாதிரி இதையும் வந்து நான் வடிகட்டி வச்சு பார்த்தேன். பட் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னா கொஞ்சம் தான் வந்து கிடச்சிது. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு. ஒரு கொஞ்ச நேரம் வந்து ஒரு 2 to 3 hours வச்சுட்டேன். வச்சு பார்க்கும்போது அடியில் வந்து நமக்கு கொஞ்சம் வந்து ஃபில்டராகி வந்திருக்கு. பட் இன்னொரு மெத்தட் நான் திரும்பவும் யூஸ் பண்ணேன், அதை உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். அதை வந்து அதில் இன்னமுமே நல்லா வந்துச்சு. பட் இதில் பார்க்கும்போது பாருங்கள் இன்னும் எவ்வளோ ஆயில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இப்போ என்ன பண்ணேன், அந்த துணியில் கட்டியிருந்தோம் இல்லையா, அதை அப்படியே வந்து அழுத்தி அழுத்தி பிழிஞ்சு எடுக்கும்போது நல்லாவே வந்து ஆயில் ஃபில்டராகி வந்துச்சு. ஸோ அதை தான் வந்து இதுதான் செகண்ட் மெத்தடாக யூஸ் பண்ணேன். பேசாமல் இதையே நம்ம முன்னாடியே செஞ்சுருக்கலாமோ அப்படின்னு நான் யோசித்தேன். நான் இதில் நல்லாவே ஆயில் வந்து நல்லாவே ஃபில்டர் ஆச்சு நிறையா. பாருங்கள், லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ எண்ணெய் வந்து வந்திருக்கு அப்படின்னு ஃபுல்லாகவே ஃபில்டர் ஆகி ஓரளவுக்கு நம்மளால் எடுக்க முடிஞ்ச அளவுக்கு வந்து வந்துருச்சு.
அவ்வளோதான், நம்மளோட ஹேர் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ வீக்லி ட்வைஸ் நம்ம இதை தேய்ச்சிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.